பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு முக்கியமான பிரச்சனைக்காக சாட்டையால் வந்து தன்னைத்தானே அடிச்சுக்கிறதா அடிச்சுக்கிட்டாரு. இந்த நிகழ்வை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இதை ஏன் கையில் எடுத்தார் அப்படின்றது அடுத்த பட்சம். ஆனால் இது இவர் முதல்ல எடுக்கலை. இந்த இந்த சாட்டையால் அடிக்கிறது அப்படின்றது இவர் தொடங்கலை. வழி வழியாக வந்து இங்கே இருந்துகிட்டு இருக்கிற ஒரு மூட நம்பிக்கை தான். இந்த இந்த மூட நம்பிக்கை, இந்த நம்பிக்கை அது மூட நம்பிக்கை தானா அப்படின்றத பற்றி தான் இன்றைய விவாதம் இருக்க போகுது. முதல்ல வந்து ஒரு பிரச்சனை நடக்குது. ஏதோ ஒரு பிரச்சனை, அது ஒரு காதல் தோல்வியில் தன்னைத்தானே கையை அறுத்துக்கிறதோ, இல்லை தன்னை வந்து துன்புறுத்திக்கிறதோ, இல்லை அடுத்தவங்களை துன்புறுத்துறதோ, இதை பற்றி தான் இந்த விவாதம் அமைய போகுது. முதல்ல வந்து நம்ம கடவுள்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுறோம், எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்ட்டு. இந்த பிரார்த்தனை முறைகள் வந்து ரெண்டு விதமாக அமையுது. ஒன்று வந்து உண்ணாவிரதம் இருக்கிறதோ, இல்லை சாப்பாடை இது பண்ணுறதோ, இந்த மாதிரியான சாந்த முறையிலான பிரார்த்தனைகள். இன்னொன்று வந்து பூ குளித்தல், அதுக்கப்புறம் அலகு குத்திக்கிறது, தீ மிதிக்கிறது, பூ மிதிக்கிறது, இந்த மாதிரியான கொஞ்சம் ஆக்ரோஷமான முறைகள், பிரார்த்தனை முறைகள். இப்போ ஒரு பிரச்சனை நமக்கு நடக்குது. அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்காண்டி நம்ம யாருக்கிட்டையாச்சும் போகிறோம். அது நடக்கலை அப்படின்ற பட்சத்தில் ஒரு கோரிக்கை மூலமாகவோ இது மூலமாகவோ பண்ணுறோம். அப்பயும் நடக்கலை அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து இந்த மாதிரியான தீவிரமான முறைகளை கையில் எடுக்கிறோம். இது வந்து தொடர்ந்து இருக்கிற விஷயம்தான். இப்போது பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இப்போ இதை தீவிரமான முறையை கையில் எடுத்திருக்காரு. இது வந்து அரசியலுக்கு வேணால் புதுசாக இருக்கலாம், ஆனால் வந்து நடைமுறையில் இது எப்பயுமே புழக்கத்தில் இருக்கிற ஒரு விஷயம்தான். ஸோ இது வந்து தீர்வு கொடுத்துருமா கொடுக்காதா அப்படின்றது தான் இன்றைய விவாதம். ஒரு நம்ம வந்து நம்பிக்கையின் பேரில் ஒரு கோரிக்கை இருக்குது, நம்மளுக்கே வந்து ஒரு காரியம் நடக்கணும். அந்த காரியம் நடக்கணும் அப்படின்றதுக்காண்டி கடவுளை போய் அணுகிறோம். அந்த அணுகுமுறை ரெண்டு வகை அப்படின்றத நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஆனால் அரசியலில் வந்து நம்ம அரசியல் ஏன் உருவாக்கணும், அரசியல் சிந்தனைகள் அமைப்புகள் ஏன் உருவாக்கணும்னா, ஒரு பிரச்சனையை வந்து சுமூகமாக முடிக்கிறதுக்கு, தீர்வு காண்பதற்கு, அதாவது யாரோ ஒருத்தவர் வந்து நமக்கு தீர்வு கொடுத்துருவாரு அப்படின்றத விட, இப்போ நம்ம வீட்டில் வந்து தண்ணி வரல அப்படின்னா என்ன பண்ணுவோம், போயிட்டு தண்ணி வரலன்னா தண்ணி வரல முன்னாடி என்ன இருந்துச்சு, பழைய காலத்தில் என்ன முறைகள் இருந்துச்சு, கடவுள்கிட்ட வேண்டிப்போம், அதுதான் வந்து நம்ம மாரியம்மா அப்படின்னு சொல்கிறோம். இப்போ புது முறைகள் என்ன பண்ணுறோம், நம்ம அதற்கான இதை வந்து அரசை போய் அணுகிறோம். அரசு என்ன பண்ணுது, இந்த இடத்துல தண்ணி வரலைன்னா அதுக்கேற்ற மாதிரியான மாற்று கருத்துக்கள் என்ன, மாற்று நிபந்தனைகள் என்ன அப்படின்றது யோசிக்குது. ஒரு ஆற்றுலேருந்து அங்கேருந்து தண்ணி கொண்டு வரதா இருக்கட்டும், இல்லை அங்கேயே போர் போட்டு தண்ணி எடுக்கிறதா இருக்கட்டும், இது வந்து ஒரு நிறுவனம் செய்யுது. இது வந்து ஒரு தனி மனிதன் செய்ய முடியல அப்படின்றதுக்காண்டி நம்ம நிறுவனம் பேரில் வந்து கொடுக்குறோம். இப்போ இந்த நிறுவனம் அமைச்சிருக்கிறது வந்து இதை நம்ம வந்து கடவுள்கிட்ட போயிட்டு வேண்டுறது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், நம்ம வந்து வேற யோசனைகள், சிந்தனைகள், மனித சிந்தனைகள் மூலயமா இதை வந்து சால்வ் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த நிறுவனங்களே கொண்டு வந்திருக்கோம். இந்த நிறுவனங்களை வந்து நம்பாமல், இல்லை இந்த நிறுவனங்களில் மாற்றங்கள் கொண்டு வராமல் நம்ம திருப்பி பின்னாடி போயிட்டு சாட்டையால் என்ன நானே அடிச்சுப்பேன், அதனால தீர்வு கிடைச்சிரும், கோயில்கிட்ட போய் வேண்டிப்பேன் அப்படின்றது அவரோட சிந்தனை வட்டம் குறுகிய வட்டமாக இருக்குது அப்படின்றத குறிக்குது. இது இது வந்து ஒரு ஆக்கப்பூர்வமானதா அப்படின்னா இல்லை. அவர் ஒரு நிறுவனத்தை சார்ந்திருக்காரு, பிஜேபி அப்படின்ற ஒரு நிறுவனத்தை சார்ந்திருக்காரு. அந்த இதில் மூலிமா வந்து அவர் இந்த மாதிரியான இதை கையெடுக்கிறாரு. அப்போ அவங்க அந்த நிறுவனத்தில் இருக்கிறவங்க பின்னாடி போயிட்டு இதே மாதிரியான மூட நம்பிக்கைகளை தான் வந்து பின்பற்றுவாங்க. ஒரு ஒரு செயல்களை செய்கிறதுக்காண்டி நம்ம வந்து ஒரு நிறுவனத்தை கட்டமைச்சோம். கடவுள்ன்ற நிறுவனம், கோயில்ன்ற நிறுவனம், மதம்ன்ற நிறுவனமே அதுக்காண்டி தான் உருவாக்கப்பட்டது. இப்போது அந்த நிறுவனம் வந்து ஒரு அடுத்தடுத்து ஆக்கப்பூர்வமாக முன்னேறதுக்கு தான் நம்ம வந்து கட்சி அப்படின்ற ஒரு நிறுவனம், அரசு என்ற நிறுவனத்தை உருவாக்கணும். அது வந்து மதம்ன்றது முதல் நிறுவனம், அதுதான் வந்து அடிப்படையில் ஃபஸ்ட்டு தோன்றின நிறுவனம். அதுக்கப்புறம் வந்து மதத்தை தாண்டி, கடவுள் மதத்தை தாண்டி அடுத்து அது செய்ய முடியாத விஷயங்களை எல்லாம் வந்து அரசுன்ற நிறுவனமோ இல்லை கட்சின்ற நிறுவனமோ பண்ணுது. இப்போ நம்ம திருப்பி கொண்டு போயிட்டு பின்னாடி இழுத்து பழைய முறையான மதம்ன்ற நிறுவனத்துக்கு கொண்டு போய் சேர்க்குறது எவ்வளோ நல்ல விஷயம் அப்படின்னு எனக்கு தெரியல. இன்னொரு விஷயத்தை வந்து இந்த மதம் அப்படின்றதுலேயும் ரெண்டு விதம் இருக்குது. நம்ம வந்து நாட்டார் வழிபாடு, அதுக்கப்புறம் வந்து இந்து மத மைய நீரோட்டத்தில் இருக்கிற இந்து மதம் அப்படின்னு ரெண்டு இருக்குது. இப்போது நம்ம பெரிய பெரிய கோயில்கள் இதுலலாம் வந்து தீ மிதிக்கிறதோ இல்லை அலகு குத்திக்கிறதோ இருக்காது. நாட்டார் வழிபாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி தீ மிதிக்கிறது, இல்லை அலகு குத்திக்கிறது இதெல்லாம் இருக்கும். அப்போது நிறுவனம், மதம்ன்ற நிறுவனத்திலே ரெண்டு விதம் இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி ட்ரை பண்ணலாம், இது வேணாம், இந்த வழிகள் வேணாம், இந்த வழிகள் வந்து நம்மளை காயப்படுத்திக்கிறது, ஆனால் பலன் கிடைக்க மாட்டேது அப்படின்றதுக்காக இந்த நிறுவனத்திலே நாட்டார் வழிபாடு, இந்த அலகு குத்திக்கிறது, இது பண்ணுறது, இதுக்கு அடுத்து அப்டேட்டடாக வந்தது தான் அடுத்த மதம், மைய நீரோட்டத்தில் இருக்கிற இந்து மதம் அப்படின்றது. இதுக்கு அடுத்தது அது செய்ய முடியாத விஷயங்கள்லாம் பண்ணுறது தான் அரசு அப்படின்ற நிறுவனம். அதுக்குள்ளே வந்து அதுக்கு அப்டேட் வந்தது தான் கட்சி அப்படின்றது. இப்போ நம்ம திருப்பி இவ்வளோ நாட்கள் இவ்வளோ விஷயங்கள் கடந்து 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 இந்த இடத்துல வந்து நின்றுருக்கோம். இப்போது இவர் வந்து படித்த ஒரு நபர், ஐபிஎஸ் இதெல்லாம் போய் இது பண்ணியிருக்காரு. இவர் ஒரு சூழல் நடக்குது, இக்கட்டான சூழல் நடக்குது. அப்போ அந்த சூழலில் அந்த பிரச்சனையை விட்டு வெளியே வர்றதுக்கான என்னென்ன வழிமுறைகள், நடைமுறைகள், அந்த நடைமுறை சிக்கல் இருந்துச்சுன்னா அது கட்சி மூலியமாக எப்படி கொண்டு போகலாம், அது மக்களை எப்படி ஒருங்கிணைக்கலாம், அந்த சிக்கலுக்கு தீர்வு காணலாம், அந்த நிறுவனத்தில் என்னென்ன கோளாறு இருக்குது அதை தட்டி கேட்கலாம். இந்த நிறுவனம் இல்லாமல் கோர்ட்டு அப்படின்ற ஒரு நிறுவனம் இருக்குது, அந்த நிறுவனத்தை எப்படி அணுகலாம். இது மாதிரி ஆக்கப்பூர்வமாக சிந்திச்சு போகிறத விட்டுட்டு திருப்பி பின்னாடி இழுத்து ஒரு கட்சியிலேருந்து பின்னாடி இழுத்து அரசு அப்படின்றது, அதுலேருந்து பின்னாடி இழுத்து மதம்னு போகிறதே தப்பு. தப்புன்னு சொல்ல முடியாது, அது அவங்கவுங்க பார்வை. அது போகிறதே நம்ம குறையாக பார்க்குறோம். இவ அதையும் பின்னாடி வந்து நாட்டார் வழிபாடு, அலகு குத்திக்கிறன்றது, செருப்பு போடாமல் நடக்கிறேன் அப்படின்றது, இதெல்லாம் வந்து எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. உங்கள் கருத்துக்களை வந்து பொன்னான கருத்துக்களை பதிவிடுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.